ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி சுவையான கோழிக்கறி குழம்பு எப்படி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற ஆயில் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி சன் பியூர் ஆயில் சேர்த்துக்கிறேன். நான் பார்த்தீங்கன்னா கறி குழம்பு செய்கிறதுக்கு எப்போவுமே ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துப்பேன். ஏன்னா அது உடம்புக்கு ரொம்பவே நல்லது, கொலஸ்ட்ரால் வராமல் தடுக்குது. அதனால் அதோட நான் பட்டை, ஏலக்காய், லவங்கம், பிரிஞ்சலன்னு சொல்லுவோம், பிரியாணி இலை, 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. அதை இதை மாதிரி சேர்த்துக்கோங்க. பொன்னிறம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாடை பார்த்தீங்கன்னா போனதுக்கு அப்புறமா குட்டி குட்டியாக 2 தக்காளி எடுத்துக்கோங்க. அதை பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். அதோட தேவைக்கேற்ப உப்பு, மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, இது எல்லாமே நல்லா ஒன்றோடு ஒன்று மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நாம் கழுவி வச்சுருக்க சிக்கனை இதோட சேர்த்துக்க போகிறோம். இதை பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்துக்கிறோங்க. நாம் ஆல்ரெடி வீட்டில் பார்த்தீங்கன்னா கறி குழம்புக்கு மசாலா திரித்து வச்சுருப்போம். அதில் 2 ஸ்பூன் மசாலா சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்கிறது. இந்த சமயத்தில் தான் நான் மல்லி இலையும் புதினா இலையும் சேர்த்துப்பேன். ஏன்னா முதல்ல போட்டால் அந்த ஸ்மெல் வந்து வேறு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக மாறிடும். அதுக்கப்புறமா தேங்காய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவைக்கேற்ப தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா தயிர் சேர்த்துக்க போகிறேன். ஃபைனலாக தான் சேர்க்கணும் தயிர். இதோட நீங்கள் சிம்மில் போட்டுருங்க. சிம்மில் போட்டிங்கன்னா நல்லா எண்ணெய் விட்டு இந்த மாதிரி ரெடி ஆகிடுங்க. இப்போ கோழிக்கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.